டிஃபென்ஸில் அடுத்த ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக என்ன இருக்கும்? இன்றைக்கி நிலைமைக்கு ட்ரோன்கள் தான். அது பெரிய அளவில் ஸ்கை, சி அப்படின்னு ரெண்டு ரகத்துலையுமே பெரிய ஒரு R&D போய்கிட்டு இருக்கு. களத்துலையும் மைலேஜ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லாரோட ஃபோக்கஸும், அதாவது இது நாள் வரையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், பெரிய அளவு ஃபைட்டர் ஜெட்டு, அடுத்து சப்மரைன், இப்படி போய்கிட்டு இருந்த எல்லாரும் அதில் தான் பணத்தை பம்ப் பண்ணார்கள். எல்லா நாடுகளும் அதில் தான் பெரிய அளவில் தங்களோட முழு எஃபர்ட்டையும் போட்டுக்கிட்டு இருக்க இந்த காலகட்டம். உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க எல்லாரோட கவனமும் இந்த ட்ரோன்களை நோக்கியே நகருது. அதாவது ஏற்கனவே நடக்கிற ப்ராஜெக்ட்லாம் நடக்குது, அந்த ஆயுதங்களும் தேவை தான். அதே சமயம் கவனம் கூடுதலான அட்டென்ஷன் எங்கே வருது அப்படின்னா ட்ரோன் டெக்னாலஜியில் தான் பெரிய அளவு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறார்கள். அதில் எல்லாரும் தங்களோட காசை பம்ப் பண்ணி பெரிய அளவு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அமெரிக்கா அடுத்த விஷயத்தை நோக்கி போயிருச்சு. அதுவும் சும்மா இல்லை, ஒரு பிரம்மாண்டமான திட்டத்தை நோக்கி போகிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி விவகாரத்தில் சீனா பையன் முந்திட்டான் அப்படின்னா பெரும் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறனால தான். காரணம் என்ன அப்படின்னா ஃபைட்டர் ஜெட்டுகளை ஏஐ பவரோட இயக்கிறது, முழுக்க முழுக்க ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு மிகப்பெரிய அளவில் போரில் மைலேஜ் எடுக்கிறது. இதுக்கான R&D ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க எல்லாட்டுக்கு பண்ணி இப்போ F-16ல் ஒரு ஒத்திகையே பார்த்துட்டார்கள். ஒத்திகை பெரிய திருப்தி அப்படின்ட்டாங்க. அதோட பர்ஃபார்மன்ஸ் F-16ல் வச்சு தான் இயக்கியிருக்காங்க. அதோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் முழு திருப்தி ஆச்சரியகரமாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ இதில் அவர்கள் முழுசாக நம்பி களத்தில் இறங்கியிருக்காங்க, அதுக்கான மைலேஜையும் எடுத்திருக்காங்க. ஆனால் இறங்கும் போதே இது ஓரளவுக்கு வெற்றி பெற்றும்னு இவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா பல பில்லியன்களை உள்ள ஃபண்டை பம்ப் பண்ணியிருக்கார்கள். அதோட டார்கெட்டு அப்படிங்கிறது 1 2 இல்லை, சுமார் 1000 விமானங்களை ஏஐ டெக்னாலஜியில் இறக்கிடுறது, 1000 ஃபைட்டர் ஜெட்டுகளை இறக்கிடுறது அப்படின்னு ஒரு ஹிமாலய இலக்கை வச்சு தான் ரன் பண்ணியிருக்கார்கள். காரணம், எதிரிகள் இதை பண்ணிட்டார்கள் அப்படின்னா அவர்களுக்கு first advantage, first move first advantage வந்துடும் அப்படிங்கிறனால அமெரிக்கா இதை கையில் எடுத்திருக்கு, ரகசியமாக எடுத்திருக்கு. இப்போ அவர்கள் பறக்கவே விட்டுட்டார்கள். நார்மலான பைலட்டை காட்டிலும் திறன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இமீடியட்டாக அந்த சிஸ்டமே, பழைய சிஸ்டமே ரிமூவ் ஆகும்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த டெக்னாலஜிலையும் ஒரு யூனிட்டை நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு அமெரிக்கா பிளான் பண்ணி அதுக்கான ரோட் மேப்பையும் போட்டு இப்போ ஏறக்குறைய களத்துக்கே வந்துட்டாங்க. இனி இந்த ஃபைட்டர் ஜெட் எப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வரும், அதாவது களத்துக்குள்ளே வரும்னா ரொம்ப சீக்கிரம் 2028 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2028 போர்க்களத்துக்குள்ளேயே ஏஐ டெக்னாலஜிகளோட போர் விமானங்கள் பறக்கும் அப்படின்னு இருக்காங்க. பெரிய விஷயம். அதே சமயம் 1000 விமானங்கள் டார்கெட்டு. 1000 விமானங்களை உற்பத்தி பண்ணி தனியாக ஒரு படையணியை உருவாக்கி ஒரு மிரட்டலான ஏர்ஃபோர்ஸை இன்னைக்கு டெக்னாலஜிக்கு கைக்கு கொண்டு வர்றதுக்கு அமெரிக்கா தயாராயிருச்சு. எல்லாரோட கவனமும் ட்ரோனில் இருந்துச்சு. அதை நோக்கி பல பில்லியன்களை எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணார்கள். இப்போ ரொம்ப சீக்கிரம் ஷிஃப்ட் பண்ணி வரணும். ஒருவேளை ஏற்கனவே ஷிஃப்ட் பண்ணி ரகசியமாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் வேகப்படுத்தணும். ஏன் அப்படின்னா அமெரிக்கா பெரிய அளவில் அதில் சாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1000 விமானத்தோடு அவர்கள் நிற்கும்போது 5 விமானம் அவர்கள்கிட்ட இருந்து வாங்கணும்னு பல நாடுகள் டார்கெட் வைப்பாங்க. பல நாடுகள் 5லேருந்து 20 விமானத்தை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் வைப்பாங்க. எது ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில் அடுத்த ஒரு ஆயுதம் வந்துருச்சு. இது அப்படியே உலகத்தையே திருப்பி போடுற ஆயுதமா என்னங்கிறது ஒரு போர்க்களம் வந்தால் தான் தெரியும். 2028 அமெரிக்கா ஒரு போர்க்களத்தை உருவாக்கும். அது எந்த நாடுங்கிறது தான் சஸ்பென்ஸே ஒழிய, இந்த ஆயுதத்தை எல்லாம் பரிசோதனை பண்ணி பார்க்கறக்கு ஒரு எலியை தூக்கத்தான் செய்வார்கள். அந்த எலி உக்ரைன் மாதிரி ஜெலன்ஸ்கி மாதிரி யார் மாட்ட போகிறா? அடுத்த 4 வருஷம் கழிச்சு ஒரு யுத்தகலம் ஓப்பன் ஆகுங்கிறது இன்னைக்கே எழுதப்பட்டுருச்சு. சொல்லப்போனால் அமெரிக்கா ஏற்கனவே இந்த ஜெட்டுக்கெல்லாம் எப்போ பிள்ளையார் சொல்லி போட்டாங்களோ அந்த பேப்பர்லேயே டேட்டை போட்டிருப்பாங்க, நமக்கு தான் தெரியலை. ஆனால் இப்போ 4 வருஷம் கழிச்சு ஒரு யுத்தம் வருங்கிற ஒரு ஹிண்ட் இருக்குது. 4 வருஷம் கிடுகிடுன்னு ஓடிரும். வரப்போகிற பிரசிடெண்ட்டு அடுத்த எலெக்ஷனை நோக்கி நிற்கும்போது இந்த வான வேடிக்கை ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கலாம்.